Hello friends, welcome to right season. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தியோட அவங்க அம்மா வேலோட அவங்க அப்பா கிட்ட, அதாவது சம்மந்தி வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என் மருமகளே வீட்டுக்கு வந்துட்டாங்க, இனிமேல் எங்கே சாப்பிட்டாலும் ஒன்று அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லிட்டு, சரி இன்னொரு டைம் வந்தால் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா வேலு என்ன சொல்கிறாருன்னா, மீனா வீட்டுக்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து விருந்து மாதிரி வச்சு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது விரு சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிக்கிட்ட வேல் சக்தி ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போது ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இப்போ தான் வந்து சக்தியவே நான் வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி, அதாவது கல்யாணம் பண்ணி அனுப்புகிற மாதிரி எனக்கு தோணுது, ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக வாழுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தியும் வேலையும் ரெண்டு பேரையும் வந்து வாழ்த்தி அனுப்புகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி அவங்க அம்மா கிட்டே போயிட்டு இது மாதிரி நான் போயிட்டு வரமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட்டி பிடிச்சி சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணி காமிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்மையாக போயிட்டு இருக்கு, பார்ப்போம்.